இருங்க.
தொகுதி இருக்கு, வரிசை இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. உலோகம் இருக்கு, அலோகம் இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. தொகுதி இருக்கு, வரிசை இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. உலோகம் இருக்கு, அலோகம் இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. ஹைட்ரஜன், ஹீலியம் முதல் வரிசை. ஹைட்ரஜன், ஹீலியம் முதல் வரிசை. அணு எண் 1, 2 முதல் தொடர் மிகவும் குறுகிய தொடர். Lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen. Lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon.
இருங்க.
தொகுதி இருக்கு, வரிசை இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. உலோகம் இருக்கு, அலோகம் இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. தொகுதி இருக்கு, வரிசை இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. உலோகம் இருக்கு, அலோகம் இருக்கு, தனிமை வரிசை அட்டவணையை பாருங்க. காரா உலகம் என்ன, காராமண் உலோகம் என்ன? முதல் தொகுதி இரண்டாம் தொகுதி தானே. Lithium, sodium, potassium, rubidium. Lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. உனக்குள்ள பண்புகளை நீ அறிந்தால் இவ்வுலகை வென்றிடலாம்.